வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, சில நாட்களுக்கு முன்னாடி சூலூர் ரீஜியனில் அண்ணாமலை கேம்பெயினுக்காக வந்து போகும்போது அதிமுகவினர் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சாலைகள் அமர்ந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணாமலையுடைய பிரச்சாரத்தை தடுத்து வந்து நிப்பாட்டி என்ன காரணம் சொன்னாங்க அப்படின்னா, அந்த டயத்தை தாண்டி வந்து அண்ணாமலை கேம்பெயினுக்கு வந்துட்டாரு, ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வரல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் சொன்னாங்க. அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் வந்து அந்த வண்டியிலே இல்லை, அது என்னுடைய வாகனமே கிடையாது, அவங்க அந்த போராட்டம் நடத்தின அஞ்சு கிலோமீட்டருக்கு பின்னாடி வந்து நான் வந்து வந்துக்கு இருந்தேன், அது தெரியாம இவங்க பார்த்தீங்க அப்படின்னா ரோட்ல உட்காந்து போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு விளக்கம் கொடுத்தாரு. இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் தொகுதி ஆவாரம்பாளையம் அப்படிங்கிற அந்த பகுதிக்கு உட்பட்ட இருபத்தி எட்டாவது வார்டு, இந்த வார்டுல அண்ணாமலை வந்து பிரச்சாரத்துக்கு வந்து போயிருக்காரு. பத்து நாற்பதுக்கு வந்து கேம்பெயின் வந்து பண்ணியிருக்காரு. பத்து மணியோட பிரச்சாரத்தை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். ஆனா இவர் பத்து நாற்பதுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணி போயிட்டு இருக்கும்போது திமுகவினர் வந்து அதை பார்த்து காவல்துறையை பார்த்து காவல்துறை கிட்ட என்ன பத்து மணிக்கு மேல வந்து கேம்பெயின் பண்றாரு, பிரச்சாரம் பண்றாரு அண்ணாமலை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது பின்னாடியில இருந்து சில பாஜகவினர் வந்து திமுகவினரை தாக்கி உதைச்சு உதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து பதிவுகளை போடுறாங்க. கோயம்புத்தூருடைய திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இன்னைக்கு பேட்டியெல்லாம் கொடுத்திருக்காரு. திமுகவுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் அப்படிங்கிற நபரும் இன்னைக்கு பேட்டி கொடுத்ததை நம்ம வந்து பார்க்க முடியுது. என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்தமா பேசினா கூட கோயம்புத்தூர் மக்கள் வந்து ஏத்துக்க மாட்டாங்க, கோயம்புத்தூர்ல ரவுடிசம்லாம் வந்து எடுபடாது, மற்ற வெளியூர்கள்ல இருந்து ஆட்களை வந்து இறக்கி தோல்வி பயம் காரணமாக வன்முறையில வந்து பாஜக வந்து ஈடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுடைய வேட்பாளர் இப்ப வந்து ஒரு பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. இப்ப இந்த பேட்டி சமூக வலைதளத்துல வைரலா வந்து ஷேர் ஆகுது. பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முழுக்க முழுக்க திமுக சொல்றதெல்லாம் ஃபேக்காக தான் இருக்கும், பத்து மணிக்கு மேலெல்லாம் அண்ணாமலை பிரச்சாரம்லாம் பண்ணல, பத்து மணிக்கு முன்னதாக தான் பிரச்சாரம் நடந்துச்சு, அது மட்டும் இல்லாம ஃபுல்லா நார்த் இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, அங்கே இருந்தது எல்லாமே ஆவாரம்பாளையம் பகுதியில் இருக்கக்கூடிய பாஜகவினர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் சில விளக்கங்கள் வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தாக்குனது இதெல்லாம் வந்து நடக்கவே இல்லை, சும்மா அவங்க அடிச்சு விட்டுக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறத நம்ம பார்க்க முடியுது. இதுல காமெடி என்ன அப்படின்னா, சம்பவத்தை நேரில் கண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸ் வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்திருக்காங்க. விஜயராகவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இது மாதிரி வந்து திமுகவினர் வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது பாஜகவினர் வந்து தாக்கிட்டாங்க, பாஜகவினர் நிறைய பேர் மது போதையில வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. இந்த மூஞ்சி இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேடி பார்க்கும்போது இந்த விஜயராகவன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் சூலூர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியில நாம் தமிழர் கட்சி சார்பாக போட்டியிட்டவர் தான் இந்த விஜயராகவன் அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் பார்க்க முடியுது. இப்போ திமுகவில் சேர்ந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. இது ஒரு பிரச்சனை அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே தமிழகத்தில் வந்து திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கு, திமுக ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் பாஜகவினர் அடிச்சிட்டாங்க உதச்சிட்டாங்க அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுகவினர். பழைய பாஜக இல்லை அப்படிங்கிறத உணர்ந்தா சரி அப்படின்னு பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுதுங்க. இப்போ இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பூர்ல வந்து கேம்பெயினுக்காக பாஜகவினர் போகும்போது ஜிஎஸ்டி குறித்து கேள்வி கேட்ட ஒரு பெண்ணை வந்து தாக்கிட்டாங்க பாஜகவினர் அப்படின்னு சொல்லிட்டு சன் நியூஸு, திமுகவை சேர்ந்தவர்கள் டிஆர்பி ராஜாலாம் இதை வந்து போட்டு இப்போ கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, திமுகவினர் அவங்களுக்குள்ளேயே இப்படி வந்து அடிச்சுக்கிற மாதிரி செட் பண்ணிட்டு பாஜக தான் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அப்படின்னு ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைக்க பார்க்குறாங்க. ஆக்சுவலா கேம்பெயினுக்காக போனது, ஓட்டு கேட்டு போனது அது பாஜகவினர் கிடையாது, இவங்களுக்குள்ளேயே ஒரு செட்டப் வீடியோ அது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றாங்க. காவல்துறையுடைய இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், என்ன நடக்குது, யார் மேல தவறு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாமுங்க. இப்போ தமிழக அமைச்சர் மனோ தங்கராஜ் இருக்காரு பார்த்தீங்களா, அவரே ஒரு ஃபேக்கான நியூஸை வந்து சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி அடுத்து கொஞ்ச நேரத்தில் அதை டெலீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ராமநாதபுரம் இருக்கு பார்த்தீங்களா, ராமநாதபுரம் வந்து ராவணனுடைய மண் மற்றும் தேச விரோதிகள் நிறைந்த மண், அதிலிருந்து நம்ம வந்து செலக்ட் ஆகணுமா அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து அந்த தொகுதியில் போட்டியிடலை அப்படின்னு modi சொன்ன மாதிரி புதிய தலைமுறையுடைய நியூஸ் கார்டில் ஒரு ஃபேக்கான ஒரு செய்தி வந்து பகிரப்பட்டிருக்கு. அது புதிய தலைமுறையே போடலை, புதிய தலைமுறை ஒரு விளக்கம் கொடுத்துட்டாங்க, இந்த நியூஸ் கார்டை வந்து நாங்கள் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணலை, இது ஒரு ஃபேக்கான ஒரு ஃபோட்டோஷாப்பை பயன்படுத்தி இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு புதிய தலைமுறையை விளக்கம் கொடுத்துட்டாங்க. மனோ தங்கராஜ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த நியூஸ் கார்டை எடுத்து அவருடைய சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காரு. பிறகு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அதை டெலீட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ பாஜக இந்த பாயிண்ட் தான் முன்வைக்கிறாங்க. திருப்பூர்ல ஒரு பெண்ணை ஜிஎஸ்டி குறித்து கேட்ட பெண்ணை வந்து தாக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆவாரம்பாளையத்தில் திமுகவினரை வந்து பாஜக தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த பக்கத்து பாருங்க, மனோ தங்கராஜ் அவர்கள் ஒரு அமைச்சர், அப்படி அமைச்சராக இருந்து ஒரு ஃபேக்கான நியூஸ் கார்டை வந்து பரப்பி விட்டுக்கு இருக்காரு. அப்ப இவங்களுடைய மோட்டிவ் என்ன அப்படின்னா பொய்யா இப்போ வந்து பொதுமக்கள் மத்தியில பாஜகவுக்கு எதிராக எதுவும் பேச முடியல, அந்த அளவுக்கு பல நலத்திட்டங்களை மத்திய அரசாங்கம் செஞ்சிருக்கு. அதனால வேற வழி இல்லாம இப்படி பொய்யான செய்திகளை பரப்பி விடுவோம் அப்படிங்கிறதுக்காக திமுக மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பாஜக சொல்லக்கூடிய வாதமாக இருக்கு. ஸோ இதுல உங்களுடைய பார்வை என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா அண்ணாமலை குறித்து நம்ம வந்து ஸ்பெசிஃபிக்கா அண்ணாமலை குறித்து நம்ம ஒரு விஷயத்தை சொல்லணும். காலையில இருந்து இரவு வரைக்கும் அவருடைய கேம்பெயின் எப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இரவு பத்து மணியோட பிரச்சாரம் முடியுதா, பத்து மணிக்கு பிறகு அண்ணாமலை என்ன பண்றாரு அப்படின்னா அடுத்த நாள் பிரச்சார திட்டம் குறித்து ஆலோசனை வந்து நடத்துறாராம். அடுத்து அவர் பாஜகவுடைய மாநில தலைவர். ஓகே, அதனால தமிழகம் முழுவதும் போட்டியிடக்கூடிய பாஜகவுடைய வேட்பாளர்கள், கூட்டணி கட்சியை சேர்ந்த வேட்பாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து பேசி தொகுதி நிலவரம் எப்படி இருக்கு, பிரச்சாரம்லாம் எப்படி போய்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை நடத்துறாராம். இந்த ஆலோசனை எல்லாம் முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட அதிகாலை இரண்டு முப்பது மணி ஆயிருதான். இரண்டு முப்பது மணிக்கு தான் தூங்க போறாரு. மறுபடியும் மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு முப்பது மணிக்கெல்லாம் கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. காலையிலிருந்து மாலை வரைக்கும், மதியம் வரைக்கும் தீவிரமான பரப்புரையில் வந்து ஈடுபடுறாரு. காலையில பார்த்தீங்கன்னா சாலையோர கடை இருக்கு பார்த்தீங்களா, அந்த கடையில வந்து சாப்பிட்றாரு. மதியம் பார்த்தீங்க அப்படின்னா பாஜக நிர்வாகியுடைய வீட்டுக்கு போய் உணவு சாப்பிட்றாரு. மதிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் கூட கேம்பெயின் பண்றதுக்காக வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள வந்து ஓய்வு எடுக்க சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா சமுதாய தலைவர்களை பார்க்கறது, அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவர்களை வந்து பார்க்கறது, தொழில்துறையினரை வந்து மீட் பண்ணி அவங்களுடைய கோரிக்கைகளை வந்து கேட்கறது. பிறகு அதெல்லாம் முடிந்த பிறகு மதியம் ஒரு குளியலை போட்டுட்டு மறுபடியும் கேம்பெயினில் வந்து களமிறங்குறாரு. இரவு வரைக்கும் மறுபடியும் பத்து மணி வரைக்கும் பிரச்சாரம் பண்றாரு. ஓகே, இதுதான் அவருடைய ரொட்டீன். ஒவ்வொரு நாளும் இப்படி தான் அவருடைய பரப்புரை, டைம் ஷெடியூல்லாம் இப்படி தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. ஓகே, ரொம்ப ஒரு தீவிரமான களப்பணி ஆற்றுகிறார் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல. இதனால தான் இப்போ வரைக்கும் அண்ணாமலை லீடிங்கில் இருக்கார் அந்த ரேஸில் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.